வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் இதில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாறு வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. வேறு எந்த கம்யூனிட்டிக்கும் இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வேளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கே இருந்தெல்லாம் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சுட்றாங்க. அதே மாதிரி சில இந்த பதினாறு வருஷ காலகட்டங்களில் நிறைய கல்யாணங்களை முடிச்சுங்க, நிறைய சூட்சமாக இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்ட் வேணும், நம்ம பொண்ணு டாக்டராக இருந்தாலும் சரிங்க, ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரிங்க, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரிங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரிங்க. ரெண்டாவது எந்த கா கான்செப்டில் நம்ம பொண்ணுங்க வேலை பார்க்குறாங்க, இல்லை நம்ம பொண்ணுங்க படிச்சுட்டு வீட்டில் இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்ம நிறையா இருக்குங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கனாலே நம்ம படித்த பசங்களும் அதே ஸ்டேட்டஸில் இருக்காங்க. அதே மாதிரி சொந்த பிஸ்னஸில் பண்ணுற பசங்க ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம் நிறையாவே நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்திலேயே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் சைடு எடுத்துக்கலாங்க. திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் சைடு எடுத்துக்கலாங்க. நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் மாவட்ட சைடு எடுத்துக்கலாம். சேலம் மாவட்டம்னா சேலம் மாவட்ட சைடு. இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்குதுங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் செய்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பசங்க ஜாதகம் நிறைய வந்திருக்கு. நல்ல நல்ல பசங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா அருமையான பசங்கள்லாம் ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ஒன்றரை, முக்கால் லட்சம், ரெண்டு இப்படியெல்லாம் பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருக்கிற பசங்க ஜாதகமெல்லாம் நம்ம நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி பொண்ணுங்க ஜாதகமும் அதே மாதிரியே வந்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஜாதகமும் நிறையா நம்மள்ட்ட வந்துட்டு இருக்குதுங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு சொந்த பிஸ்னஸ் பண்ணுற ஜாதகம், அடிப்படை வசதி கூட இருக்கிற ஜாதகம், பெரிய விஐபி ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம்லாம் நம்ம நிறையா ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா வந்துட்டுருக்குங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டாவோட எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம். அதே மாதிரி எப்போ பேசினா ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் வந்து நம்ம குழந்தைகள நல்லா பார்த்துக்குங்க, நல்லா படிக்க வைங்க. அதே மாதிரி அப்பா அம்மாவை சுதானமாக வீட்டில் வச்சு நல்லா கவனிச்சுக்குங்க. நம்ம குழந்தைகள போல் அவங்களையும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்கள் பசங்க என்ன கான்செப்டில் படிக்கிறான்னு மொதல் அதை தெரிஞ்சுக்குங்க. எந்த கான்செப்டில் படிக்கிறானோ அதே கான்செப்டில் படிக்க வச்சிங்கன்னா பெரிய ஒரு இதாகலாமுங்க. அதனால் நல்லா படி, நல்ல குழந்தைகளுக்கு நல்ல அறிவை சொல்லிக் கொடுங்க, நல்லா படிக்க வைங்க. நான் தான் படிக்க வச்சு நல்ல ஒரு சென்ட்ரல் நாலேஜை கொண்டு வாங்க. என்னோடய வேண்டுகோளாக தானுங்க. நல்லா படிக்க வச்சு நல்லா உங்கள் குழந்தைகள நல்ல ஒரு விஐபியாக கொண்டு வாங்க தான் என்னோடய ஆசைகள். அதனால் இந்த வீடியோ பதிவு பண்ணணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்துங்க நம்ம மேட்ரிமோனினால் வந்துங்க நிறையா பதினாறு வருஷம் ஆகி போச்சுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள் நிறைய ஜாதகங்கள் வந்துட்டு இருக்குங்க. நிறைய கல்யாணங்கள் முடிச்சு சோச்சமாக இருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் ஜாதகம் போட்டு பயோடேட்டா அனுப்பிச்சு. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்ங்க. ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.